ஒரு அரசாங்கம் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கிறது, இந்த நாட்டில் வசிக்கிற மக்கள் என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் இந்திய மக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறது. மதம் சார்ந்த கட்டுப்பாடுகள் உண்டு. இஸ்லாம் மதத்தில் பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது. அரபு நாடுகள் முழுக்கவும் அந்த கட்டுப்பாடு உண்டு. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு வாழ்க்கை முறைக்கான சரியத் சட்டம் என்று தனி சட்டமே வைத்திருக்கிறார்கள். அதுபோல்தான் இந்தியாவிலும் இந்த மக்கள் இந்த கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு இவங்க தடை விதிக்கிறாங்க. அது இந்துக்கள் சரி, இந்துக்கள் இருந்துட்டு போறாங்க, அது சரி. நானும் நீங்களும் இந்துவா முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இந்து என்றால் யார், இவர்கள் யார் நமக்கு கட்டுப்பாடு விதிக்க, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே எதையும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையா பேசுகின்ற இந்த சேனல் என்னைக்குமே இதே தான் பேச போறோம். ஒளிவு மறைவு இருக்காது. நம்ம இந்துக்கள் இல்லைன்னா வேற யார் இந்துக்கள் அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். வேற யாரு? கைபர் போலன் கணவாய் வெளியே உள்ள வந்தாங்க இல்லையா, ஆரியர்கள், பிராமினர்கள், பார்ப்பனர்கள், இந்த இவங்க தான் இந்துக்கள். மூணு ஒன்று தான். ஆரியர்னாலும் பிராமணனாலும் பார்ப்பனாலும் ஒன்று. இவங்க தான் இந்துக்கள். இப்போ அந்த இந்துக்கள் வந்து ஆட்டுக்கறியோ ஆட்டுக்கறியோ சாப்பிட்டது இல்லையா? அவங்க எல்லாம் மாமிசம் சாப்பிடாதவர்களா? நம்ம யாரு? தமிழர்கள். அப்ப நம்ம வந்து கறி சாப்பிடக்கூடியவர்களா? இந்துக்கள்னு சொல்ற பிராமணர்கள், நம்ம தமிழர் சொல்லக்கூடிய சைவ மதம், இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கறது தான் இந்த காணொலி. Cnstamilan அப்படிங்கிற சேனலுக்கு முதல் தடவையாக வர்ற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அதாவது கண்டிப்பாக ஒழுக்கம் பழக்க வழக்கம் எல்லாத்துக்குமே சரியா இருக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா என்னுடைய மதம் இந்து மதம் கிடையாது. நான் வந்து இந்து கிடையாது. இப்போ இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாது. இப்போ இங்கிருந்து இந்துக்கள் வந்தாங்க, யோசிச்சு பார்க்கணும். இந்தியா அப்படிங்கிறது பல ஒன்றியங்களின் கூட்டமைப்பு. அதைத்தான் திரு முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு. அதனாலதான் கண்டுபாய் போறதுக்கு கவர்னர்லாம். உண்மையிலேயே இந்தியா ஒன்றிய அரசு தான். நம்ம வந்து தமிழ்நாடு, ஆனா நம்மளை மட்டும்தான் திராவிட நாடுன்னு வச்சிருக்கிறான் இந்த திமுக கார பசங்க, தெலுங்கு கும்பல் வச்சிருக்கிறாங்க. மற்றதெல்லாம் பாருங்க, கேரளா பார்த்தீங்கன்னா அவங்க மலையாள தேசம்னு தான் குறிப்பிடுவாங்க. கன்னடர்கள் கன்னட தேசம்னு தான் சொல்லுவாங்க. ஆந்திரா பாருங்க, தெலுங்கு தேசம் அப்படிங்கிற கட்சியே உண்டு. ஆனா தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டும்தான் இந்துங்கிற விதை விதைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்காரன் கேட்டீங்கன்னா நீ இந்து இல்லைன்னு சொன்னா அவன் என்னை பைத்தியக்காரம்பா, போடா நீ பிரிவினைவாதி அப்படிம்பா. உண்மையிலேயே நம்ம இந்து கிடையாது. நம்மளுடைய மதம் சைவ மதம். ஆனா மதம் தான் சைவம். நம்ம சாப்பிட்றதெல்லாம் அசைவம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். முன்னோர்கள் சாப்பிட்ருக்கலாம், சாப்பிடாமையும் கூட இருந்திருக்கலாம். இப்போ நம்ம 18ஆம் படி கருப்பு, ஐயனார், இந்த கோயிலெல்லாம் என்ன சாராயமே வச்சு படைக்கிறோம். எல்லாம் கட்டா வெட்டி கறி விருந்து, மாரியம்மன் கோயில், முனியப்பசாமி எல்லாமே நம்ம கடா கறியோட தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இதே தான் இந்த இந்துக்களும் கைபோர் போலோன் கணவாய் வெளியே, அதாவது மத்திய ஆசியா, ஜெர்மன், அங்கிருந்து மத்திய கிழக்கு ஆசியா அங்கிருந்து வரும்போது இவனுக்கு ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்தால் ஒரு நாடோடி கும்பல் தான்.
இவனுங்க வந்து இந்து அப்படிங்கிற பேரே கிடையாது. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன், போன வீடியோக்களையும் சொல்லியிருப்பேன். இவனுங்களே இந்துன்னு சொல்லிக்கிறது கிடையாது, புரியுதுங்களா? நீங்க தான் மென்டலாட்ட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்து இந்துன்னு சொல்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் இருக்கிறவன் சொல்லிக்குவான். வடநாட்டில் இருக்கிறவன் படிப்பறிவு இல்லாதவன் அங்கே எதுவுமே கிடையாது, ஒரு காட்டு மராண்டி. அதனால தான் அங்கே யோகி ஆதித்யநாத்லாம் முதலமைச்சராக வர முடிஞ்சது. இன்னைக்கு அவன் ஓட்டு போட்டு தான் பிஜேபி ஆட்சிக்கு வருதே தவிர தென்னகம் அவனை வாழ்த்த கிடையாது, வரவேற்க கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கும் அவனுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. இவன் ஆடு மாடு மேய்ச்சவன், இவன் தான் கறியும் தின்னுக்கிட்டு இருந்தான். இங்க வந்து பார்த்ததில்ல நம்ம வந்து ஆரம்பத்தில் கறி சாப்பிடலங்கிறது சொல்லப்படுறது உண்டு, ஆனால் கறி சாப்பிட்டோங்கிறதும் சொல்லப்படுறது உண்டு. இன்னும் அது தெளிவாக எனக்கு தெரியல, அவ்வளவுதான். தவிர இவங்கெல்லாம் வந்து அங்கிருந்து வரும்போது எல்லாமே நல்லா தின்னுட்டு தான் இருந்தானுங்க. சாராயம் குடிச்சவனுக்கு தான், மாட்டுக்கறி தின்னவனு தான். இன்னைக்கு இந்த 2025 இப்போ கூட மாட்டுக்கறி திங்கிற பிராமணன் உண்டு, திருட்டுத்தனமா வச்சிருக்கிறான். சில பேர் நேரடியா மாட்டுக்கறி திங்காதவன்லாம் கிடையாது, தின்னுட்டு தான் இருக்கிறானுங்க. இவனை எப்படி நம்மளுடைய பழக்க வழக்கத்தை ஆட்டையை போட்டுட்டு சாதியை பிரிச்சு வைக்கிறான். எப்படின்னா எனக்கு கீழே ஒரு சாதி, அதுக்கு கீழே ஒரு சாதி, அதுக்கு கீழே ஒரு சாதி பிரிச்சு வச்சு நமக்குள்ள சண்டையை போட்டுவிட்டு நம்மளே அடிச்சுக்கிற மாதிரி பாத்துக்கிறான். அப்பதான் இவனை நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து இவனை பார்த்துக்கணும். நீ யாருடா, நீ எங்கிருந்து வந்தவன்டா, எதுக்குடா எங்களை பேசுற, நம்ம வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிப்போம், புரியுதுங்களா? சாதியுமே அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்குது. ஒரு சாதி கீழே ஒரு சாதி மேல அப்படி தமிழ் இனத்தையே பிளவுபடுத்தி அதுக்குள்ள சாதி கட்டமை பண்ணி கடவுள் ஒன்ன வச்சு மதம் ஒன்ன வச்சு இந்த சாதிக்காருக்கு இந்த கடவுள் இந்த சாதி இது இதுன்னு அப்படி பிரிச்சு வச்சு அப்படி பண்ணிட்டான். மோத விட்டு எல்லாத்துக்குள்ளேயும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கறான். அதுதான் இவனுடைய கைதேர்ந்த கலை. ரெண்டாவது இவனுடைய கல்விக் கொள்கைகள் பாருங்க. இவன் வரலாற்று திருடன்ல உலகத்திலேயே நம்பர் 1. யூத இனமும் இவனும் ஒண்ணும், ரெண்டு பேரும் பட்டு மோசமானவனுங்க, மனித குலத்துக்கே எதிரானவனுங்க. எப்படி காசால பச்சை குழந்தை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம செத்தும் கூட இன்னும் சுட்டு கொள்றானோ அந்த மனிதாபிமானமற்ற ஜென்மங்கள்ல இவனும் ஒருத்தன். அதனாலதான் இவனு ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நான் சொல்றேன். அதனாலதான் இந்த ரெண்டு இஸ்ரேல் நாட்டையுமே பிஜேபி ஆதரிக்கும். ஏன்னா பிஜேபி என்பது பிராமணர்களுடைய கட்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். பிஜேபி இயக்கிறது RSS தான். முரண்பாடு வந்துருச்சுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மோகன் பகவத்துக்கு இவருக்குமே பிராமண கொள்கையை கொண்டு வருவதில் சில சிக்கல் இருக்குது. அது மோடி கொஞ்சம் தயக்கம் காட்டுறாரு இருக்கு. கல்விக் கொள்கையை இவனு உள்ள விட்டா, அதாவது வாஜ்பாய் காலகட்டத்தில் முரளி மனோகர் ஜோஷி இந்த பித்தலாட்டத்தை செஞ்சார். அப்ப இருந்த கருணாநிதி இந்த ஜெயலலிதாலாம் கடுமையா எதிர்த்தாங்க. அதனால அப்படியே ஆஃப் ஆயிட்டாப்ல. ஏன்னா அப்போ வாஜ்பாய் தனி மெஜாரிட்டி கிடையாது. நீங்க வாஜ்பாய் என்னமோ நேர்மையான மனுஷர்லாம் சொல்றீங்க, அப்படிலாம் கிடையாது. இருக்கிற தனி மெஜாரிட்டி கிடைச்சிருந்தா வாஜ்பாயோடைய உண்மை முகத்தை நீங்க அன்னைக்கே பார்த்துருக்கலாம். ஜெயலலிதாலாம் ஒரே டீ கப்பு கமுத்துற மாதிரி தூக்கி விசிறிட்டு ஒரே நைட்ல பிஜேபி தூக்கி அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால அந்த அன்னைக்கே வரலாறு மாறாம இருந்தது. மாத்திரக்கே திரியிறாங்க. இப்பவும் கல்விக் கொள்கையில பாட புத்தகங்கள்ல அத்தனையும் மாத்தி எழுதுவானுங்க. இந்துக்கள் இது பூர்வீக நாடு, நாங்கள் பூர்வீகம்னு தான் சொல்லுவான், இந்து நாடு இதுன்னு சொல்லுவான். அதை படிக்கிற நம்ம குழந்தை நான் தமிழன்னு சொல்லவே சொல்லாது, இந்துன்னு தான் சொல்லும். வரலாற்று திருட்டு தான் நடத்துவானுங்க. இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருந்த நூலகத்தை சிங்களவன் ஏன் எரிச்சான்? இதுதான் காரணம். வரலாறை படிச்சா தெரிஞ்சுக்குவேன்னு. அமைதிப்படையில சத்யராஜ் மணியன் ஒரு டயலாக் சொல்லுவாங்க தெரியுமா, மணியா வரலாறு முக்கியமாடா அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவாப்புல. அது மாதிரி நமக்கான வரலாறு நமக்கு முக்கியம். அதை அழிக்கிறதுக்கு தான் இவங்க பார்ப்பன கும்பல் தீவிரமா முயற்சி செய்யுது. நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பாருங்க, பார்ப்பன இருப்பான். ஹரிஹரன் யாரு? பார்ப்பனம் தான். சுமன் சி ராமன் யாரு? பார்ப்பனம் தான். இப்படி எல்லாமே பார்ப்பனா தான் இருப்பாங்க. அவங்களுக்கே ரங்கராஜ் பாண்டே எடுத்துக்கங்க, பார்ப்பனம் தான். எல்லா பசங்களும் பார்ப்பனா தான் இருப்பாங்க. அப்படியே பிஜேபிக்கு முட்டு கொடுப்பாங்க. கேட்டா இவங்கெல்லாம் அரசியல் விமர்சகர், நடுநிலையாளர்கள், வலதுசாரி இப்படி சொல்லுவானுங்க. பயங்கர பித்தலாட்ட ஃபோர்ஜரி. இது வந்து ஊடகமும் அனுமதிச்சிட்டு இருக்கு. இப்படித்தான் பிஜேபி வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்குது. இப்போ ராகுல் காந்தி மிகப்பெரிய குற்றச்சாட்டு தேர்தல் கமிஷன் மேல வச்சிருக்காரு. தேர்தல் கமிஷனே பிஜேபி தான், அதுவும் ஒரு பார்ப்பனிய பணியா கும்பல் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பிஜேபி ஜெயிக்குது, தொடர்ந்து மூணாவது முறை ஜெயிக்கும் போதே யோசிச்சிருக்கணும், ஏன்னா அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குதான். எப்ப பாரு வடநாட்டு பக்கமே தான் ஓட்டு அதிகமா இருக்கும். வடநாட்டுல தான் அடிச்சே கொள்றானுங்க. அங்க இருக்கிற இஸ்லாமியர் கிறிஸ்தவர்லாம் மாத்தி ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? என்ன ஒரு நமக்குள்ளே ஒரு லாஜிக் இடிக்குது இல்ல? அதனால இது வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனிய பாப்பானுக்கு செய்யற சதி. என்ன உணவு சாப்பிடணுங்கிறது தமிழராகிய நமக்கு தெரியும். இவன் சொல்லி நம்ம தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இந்து அல்ல, தமிழர்கள். உங்க மதம் இந்து மதம் அல்ல, சைவ மதம். தென்னாடுடையானே போற்றின்னு நம்ம சிவனைத்தான் நம்ம வழிபடுறோம். சிவன், முருகன், இதுதான் நம்ம வழிபாட்டு தெய்வங்கள். இவன் சொல்ற மாதிரி பிரம்மா மயிறு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. பிரம்மன் கோயில் இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது. இந்த பாப்பா அதுல இருந்து தான் எழுதியிருப்பான் மனு தர்மத்தை. தலை காலு மயிர் வெட்டலாமான் இருக்கு மனுல. இது வந்து ரொம்ப ஃபோர்ஜரி. இப்போ அதுக்கான முயற்சி தான் நடந்துக்குது. நீங்கள் ஏமாறாமல் நான் இந்து அல்ல, இது தமிழன், தமிழ்நாடு என்று சொல்லுங்கள். அதற்கான காணொளி தான் இது. மீண்டும் நான் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.